பிற்பகல் 3 மணி அளவில் திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட்டு தனது இல்லத்திலேயே காலமாகியிருக்கிறார். அவருடைய மறைவு மிகுந்த வேதனை அளிக்கிறது. அவர் கல்வி வளர்ச்சிக்காக ஆற்றியுள்ள பெரும் பணி போற்றுதலுக்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவருடைய பங்களிப்பை பாராட்டி அவருடைய முற்போக்கு சிந்தனைகளை போற்றி 2016ஆம் ஆண்டு பெரியார் ஒளி விருது வழங்கி சிறப்பித்திருக்கிறோம். அத்துடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளராகவும் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் செல்வி ஜெயலலிதா அம்மையார் போட்டியிட்ட தொகுதியில் போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர வேண்டும், வலிமை பெற வேண்டும் என்று உளமாற விரும்பியவர், வாழ்த்தியவர், எங்களை ஊக்கப்படுத்தியவர். இன்று அவர் நம்மிடையே இல்லை என்பது பெரும் துயரம் அளிக்கிறது. அவர் தனது இறப்புக்கு பின்னர் தன்னுடைய உடலை மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் கல்விக்காக தானமாக ஒப்படைத்திருக்கிறார். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாளை காலை அவருடைய உடலை அவருடைய அன்பு வாரிசுகள், மகள், மகன் ஆகியோரின் ஒப்புதலோடு ஒப்படைக்கப்படுகிறது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.